Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தர் உங்கள் மூலமாக மகிமைப்பட அர்ப்பணியுங்கள். ஆதார வசனம் யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். மகிமையானவரின் மக்களே, இயேசுவை ஏற்றுக்கொண்டால் பாதுகாப்பாக இருக்கலாம், பிள்ளைகள் ஒழுக்கத்தில் இருப்பார்கள், நோய் நொடி இல்லாமல் வாழலாம், தரித்திரம் இல்லாமல் வாழலாம், இறுதியில் பரலோகம் போகலாம் என்பது பெரும்பாலோரின் மேலோட்டமான நம்பிக்கை, எதிர்பார்ப்பு. உண்மைதான். இப்படிப்பட்டவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆவியானவர் இன்று இந்த செய்தியின் மூலம் தெளிவுபடுத்துவது, இங்கே பூமியிலே நம் வாழ்வு நிழல் போன்றது, நிஜம் பரத்தில் இருக்கிறது. இங்கே மேக்சிமம் நூற்றி இருபது வருஷங்கள் என்றே வைத்துக்கொள்வோம். அதற்கு பின் யுக யுகமாய் நித்தியமாய் நாம் தேவனோடு இணைந்து வாழப்போகிறோம். இந்த யுக யுகமாய் நித்தியமாய் என்பது காலத்தை நம்மால் கணிக்க முடியாது. இங்கே இருக்கிற காலத்தையும் கணிக்க முடியாது. ஒரு பொருள் ஆறு மாதம்தான் கேரண்டி, இன்னொன்று இருபது வருடங்கள் கேரண்டி, இன்னொன்று லைஃப் கேரண்டி என்றால் நாம் எதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம்? எவ்வளவு அதிகமான விலையானாலும் பரவாயில்லை என்று அதிகமான கேரண்டி உள்ளதைத்தானே வாங்குவோம், விரும்புவோம். அழிந்து போகிற பொருளுக்கே அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால் அழியாமையுள்ள நமது வாழ்விற்கு எந்த விலைக்கிரயத்தையும் கொடுக்க தயங்கக்கூடாது. ஆனால் தயங்குகிறோம். காரணம், கண்ணால் பார்ப்பதில்லை. கர்த்தர் எழுதியே கொடுத்து விட்டார். காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதினெட்டு. இப்பொழுது கணக்கு போடுங்கள், எவைகள் நித்தியமானவைகள் என்று. இவற்றிற்கு நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் விலைக்கிரயம் செலுத்தலாம். நம்மால் முடியாது என்பதற்காகத்தான் இயேசு விலைக்கிரயம் செலுத்தினார். இதை நாம் விசுவாசித்து, இது எனக்காக செலுத்தப்பட்டது, என்னை மீட்டு எடுக்க செலுத்தப்பட்டது, இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று இயேசுவை வாயினால் அறிக்கையிட்டு இருதயத்திலே விசுவாசிக்கும் பொழுது அந்த நொடியில் தானே அந்த அற்புத மாற்றம் நடந்துவிட்டது. உலகத்தையே புரட்டி போட்டது போல். நீதியே செய்யாத நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டோம். பரிசுத்தவான் என்ற அடையாளம் கிடைத்தது. இதற்குண்டான விலைக்கிரயத்தை பரலோகம் செலுத்தி நமக்கு வாங்கி கொடுத்து விட்டது. இதையும் நாம் விசுவாசத்தில் தான் ஏற்றுக்கொள்கிறோம், உணர்வு சார்ந்ததல்ல. இது கர்த்தர் நம் வாழ்வில் செய்த முதலாம் அற்புதம். நமக்கு செய்து அவர் மகிமைப்பட்டார். பின் நம் ஒவ்வொரு நாளும் இதற்கு நன்றி செலுத்த கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அவர் நம் மூலமாக மகிமைப்பட வேண்டும். நம்முடைய பேச்சிலே, சிந்தனையிலே, செயலிலே மகிமைப்பட வேண்டும். நாம் அவரை தேடுதலிலே அவர் மகிமைப்பட வேண்டும். அவர் வார்த்தைக்கு கொடுக்கும் மரியாதையிலே அவர் மகிமைப்பட வேண்டும். இதனுடைய தாக்கத்தை நீங்கள் இன்று அறிய வேண்டுமானால் லூக்கா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து முப்பத்தி ஒன்று வரை ப்ளீஸ் வாசியுங்கள். ஐஸ்வர்யவான் ஒருவன் இருந்தான், படோபமாக வாழ்ந்தான். ஒரு ஏழை லாசரஸ் இருந்தான். அவன் உடல் முழுவதும் பருக்கள் நிறைந்தவனாய் இந்த ஐஸ்வர்யான் வாசலிலே கிடந்து அவன் மேஜையிலிருந்து வெறும் துணிக்கையில் தான் தன் பசியை ஆற்றி கொண்டான்.
இருவரும் இறந்தனர். இருவரும் அடக்கம் பண்ணப்பட்டனர். ஐஸ்வர்யவான் பாதாளத்தில் கிடத்தப்பட்டான். அவியாத அக்கினி நிமிர்ந்து பார்க்கிறான். லாசரஸ் ஆபிரகாமின் மடியில் இருக்கிறான். கெஞ்சுகிறான் ஆபிரகாமிடம், அங்கே இருந்து இங்கே வரவும் இங்கே இருந்து அங்கே போகவும் கூடாது என்று ஆபிரகாம் சொல்லிவிட்டான். லாசருவை பூமிக்கு அனுப்புங்கள், என்னுடைய சகோதரர் இருக்கிறார்கள், இந்த அக்கினிக்கு வரக்கூடாது என்று கெஞ்சுகிறான். லாசருவையும் பூமிக்கு அனுப்ப முடியாது என்று ஆபிரகாம் சொல்லிவிட்டார். இது உவமைதான், ஆனால் உண்மை. ஐஸ்வர்யவானை எப்படியெல்லாம் தூக்கி சுமந்து அலங்கரிக்கப்பட்ட வண்டியில் கொண்டு போய் எத்தனை ஆயிரம் பேர்கள் சூழ அடக்கம் பண்ணியிருப்பார்கள். ஆனால் அவனுடைய ஆத்துமா நரகத்தில் தள்ளப்பட்டதை யாரால் தடுக்க முடிந்தது? லாசருவை அடக்க ஆராதனை எப்படி நடந்திருக்கு யோசிச்சு பாருங்கள். கார்பரேஷன்காரங்க வந்து எடுத்து அதை ஒரு டியூட்டியாக செய்திருப்பார்கள். ஆனால் அவனுடைய ஆத்துமா பரலோகத்தில் வீற்றிருந்தது. இப்பொழுது நம்முடைய ரட்சிப்பை நினைத்து பாருங்கள். தேவனை மகிமைப்படுத்தாமல் இருக்க முடியாது. இதற்கு பின் கர்த்தர் நம்மிலே நம் மூலமாய் நமக்கு செய்து மகிமைப்பட விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே அற்புத மாற்றங்களை கொடுத்து நம்மை உருவாக்கி சாட்சியாக வைத்து மகிமைப்பட விரும்புகிறார். இது கர்த்தருடைய பிள்ளையாக்கும், இது சர்ச்சுக்கு போகிறவங்களாக்கும், இவங்க கிறிஸ்டியன்களாக்கும், இவங்க ஆண்டவரை கும்பிடுறவங்களாக்கும், அதனால தான் இப்படி நன்றாக நடக்கிறார்கள், அதிலே மகிமைப்படுகிறார். இதற்கு ரோமர் பன்னெண்டு ரெண்டு உதவி செய்யும். இதை கொடுக்க உருவாக்கத்தான் ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். நாம் யாவரும் இயேசுவை போல மாற வேண்டும் என்பதற்காகும். சூழ்நிலைகளை உருவாக்கி சில காரியங்களை குறைவுபட வைத்து சில உப்பு காகிதங்களை கொண்டு நம்மை தேய்க்கிறார். நான் ரிட்டையர் ஆகும் இருக்கும் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், கடைசி ஆறு வருடங்கள் நான் உப்பு காகிதத்தால் தேய்க்கப்பட்டேன். வலித்தது, வேதனையாகத்தான் இருந்தது, ஆனால் பளபளமானமாகிவிட்டேன். நாமோ கர்த்தர் மேல் நம்மேல் கோபம் கொண்டுள்ளார் என்றும் நாம் தவறு செய்து விட்டோம் என்று கருதி சோர்ந்து போகிறோம். நாம் அவரை முறையாக தேடி அவரது வார்த்தையை பொக்கிஷம் போல் இருதயத்தில் வைக்கும் பொழுது இந்த சத்தியம் புரியும். நம்மை உருவாக்கவே உப்பு காகிதம் போல சிலரை நம் வாழ்வில் அனுமதிக்கிறார். காரணமே இல்லாமல் அவர்கள் நம்மை உசரு உரசும் பொழுது சோர்ந்து போகிறோம். நமக்குள்ளே புதைந்து கிடக்க அந்த அற்புத குணத்தை ஆவியின் கனிகளை உருவாக்கவே கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இது நடக்கிறது. இந்த நிழல் வாழ்விற்கு, அந்த நித்தியத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். வாழ்வில் குறைவுகள், எதிர்ப்புகள், போராட்டங்கள், புயல் போல காரியங்கள் நடந்தால் புரிந்து கொள்ளுங்கள், நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அடுத்து அற்புதம், அதிசயம் நம் வாழ்வில் நடக்கப் போகிறது. ஆம், கர்த்தர் நம் வாழ்வை நிகழ்ச்சியின் மூலம் மகிமைப்பட போகிறார். குறைவோ நிறைவோ துக்கமோ சந்தோஷமோ நாம் அவரை மகிமைப்படுத்த தவறவே கூடாது.
இன்று குறைவு இருக்கிறது, நாளைக்கு நிறைவாகிவிடும். இன்று துக்கம் இருக்கிறது, நாளை காலையில் மகிழ்ச்சியாகிவிடும். ஆனால் நாம் அவரை தேடாமல் அவரை மகிமைப்படுத்தாவிட்டால் அந்த நாள் போய்விட்டதே. தூதர்களை கொண்டல்ல, மனிதர்களாகிய நம்மை கொண்டுதான் அவர் தனது சித்தத்தை திட்டத்தை பூமியில் நிறைவேற்ற வேண்டும். அதற்குத்தான் நம்மை ஆயத்தப்படுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். பரலோகம் சத்தமிடுகிறது, என் வேலையாக யாரை நான் அனுப்புவேன் என்று. ஏசாயா ஆறு எட்டு. பாதாளத்திலிருந்து கூக்குரல், யாரையாவது அனுப்புங்கள், எங்கள் உறவுகள் இங்கே வரக்கூடாது, யாரையாவது அனுப்புங்கள், யாரையாவது அனுப்புங்கள் என்று கத்துகிறது. இந்த நரக அக்கினி என் உறவு வரக்கூடாது என்று கெஞ்சுகிறது. லூக்கா பதினாறு இருபத்தி ஏழு. இந்த இரண்டு சத்தமும் இன்று உங்கள் செவிகளில் ஒலிக்கிறது. சத்தியத்தை சுவிசேஷத்தை அறிவிக்காமல் விட்டுவிட்டால் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர், ஏன் உங்களுடைய உறவினர், உயிர் நண்பர்கள் எங்கே போவார்கள்? யோசித்து பாருங்கள். என்னை அனுப்பும், என்னை உபயோகப்படுத்தும், என் மூலமாக ஒரு ஆத்மாவாவது தப்பிக்க வேண்டும், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று இன்று உங்கள் குரல் எழும்பட்டும். இதிலே தேவன் மகிமைப்படுகிறார். ஜெபிக்கலாம். தகப்பனே, சுவிசேஷத்தை எவ்வழியிலாவது அறிவிப்பது என் மேல் விழுந்த கடமை. இதுவே நான் உங்களுக்கு செலுத்தும் நன்றி. நித்தியத்திற்கு இன்வெஸ்ட் பண்ண எனக்கு ஆவியானவர் உதவி செய்வாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.